ஹலோ கூச்சமா இருக்கு மேல கால் பண்ணுங்க நம்மளுக்கும் ஒருத்தர் போன் நம்பரை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா அதுவும் இழுத்து முடின சேலை கூட விலகாத விரத பத்தினி

ஆட்டோ சுரேஷா அப்புறம் கேபிள் வினோத் இல்லையே அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணுமே மூதேவி போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட இதுக்கு தான் உங்க எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்திருக்கணும் ஹலோ ஹலோ பேசுங்க போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா லைட் கட் ஆயிருச்சா ஹலோ ஹலோ ஹே நீ அருண் தானே இல்லங்க எனக்கு காலையில பஸ்ல போன் நம்பர் கொடுத்தீங்களே

போன வாரம் பஸ் டயர் வித்தோம்ல வித்தோம்ல வித்த சரி விடுங்க இப்போ டயர் வாங்கி போடணும் காசு கொடுங்க நீ தான வித்த போய் வாங்கிட்டு வா நாங்க வாங்குறோம் பணத்தை நீங்க கொடுங்க தொடப்பம் உதுந்துரும் சும்மா எதா முதலாளி என்ன முதலாளி இது ஆரி விட உடனே புடுக்கு தொடுறியா இது என்ன தெரியுமால போனு என்ன போனு இது விலை என்ன தெரியுமால 40000 ரூபாய் முதலாளி எங்க திருணங்க ஏ மாப்ள துபாயில இருந்து வாங்கிட்டு வந்தோம்ல

என்ன விளையாட்டு <laughs> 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 எங்க ஆளை காணா முதலாளி எங்க போயிட்டு வரீங்க உங்க மகர் வேலையை அதான் அஞ்சாறு பேர் கால விழுந்து வேற ஒரு வேலைக்கு ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன் என்ன வேலையா என்ன வேலையா வேலையாம எங்கயா

அது ஒரு பெரிய கதை கதையா கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பே திருப்பூர்ல ஸ்வீட் கடை வச்சிருந்தது நானும் எங்க அக்காலும் பனியன் கம்பெனி வேலைக்கு தினமும் அந்த வழியா தான் போவோம் யாரு நம்ம கோமதி பெருமாவா அதா நாங்க போக வர போக வர உங்க அப்பன் இருக்குல்ல எங்களை ஏ ஈனு பாத்துக்கிட்டே அக்கா அடையில ஓட்டிக்கிட்டு இருக்கு ஒரு நாள் தொப்பு கடையில உங்க அப்பா முன்னாடி வந்து நின்னுட்டு ஒரு லவ் லெட்டரையுமே அரை கிலோ ஸ்பீட் பாக்ஸையும் கொடுத்து உங்க அக்கா கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிச்சு எனக்கு இந்த லவ் லெட்டரை பார்த்த உடனே என்ற மூளைக்குள்ள பட்டக்குன்னு லெட்டர் கழிச்சு படிச்சு போட்டினப்பா அதாவது உங்க அக்கா கழுதுன லெட்டரை நீங்க பੜிச்சு பாத்தீங்க லெட்டரா உங்களி இருந்தாரா ஆ வா பாருங்க உளப்புளு காதலுக்கு கூதன எழுதி வச்சிருக்க அந்த கூர் கெட்டது ஆ அதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அந்த ஸ்வீட் பாக்ஸை தரஞ்சி తిന്നു பாத்தற பங்கா ஸ்வீட் சூப்பர் இப்படியே அடுத்த நாளுக்கே உங்க அப்பா எடர்க்கட்ட வந்த லவ் லெட்டரிலே ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்துச்சு. எனக்கு என்னன்னா அந்த லெட்டரை கிழிச்சு போடத்துக்கு மனசு வரல. ஆனா என்ற நாக்கு கேட்க மாட்டேன்றிருச்சு. பேசாம லெட்டர கிழிச்சு டிச்ச்க்குள்ள போட்டு ஸ்வீட்டை తిന്നു போடா. இப்டியே உங்க அப்பா லெட்டரையும் ஸ்வீட்டியும் குடுக்குறத நான் வாங்குறதும் குடுக்குறதும் நான் வாங்குறதும் பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நீறா உங்க அப்பா எங்க அக்கா கிட்ட போயே. தா, கொடுத்த லெட்டருக்கு பதிலா காணமேனு அக்கா. எங்க அக்கா சடக்கடி செருப்பு கழட்டி

இல்ல நல்ல நேரம் முடிய போதா அதான் நான் வந்தற வந்தற தம்பி மணி ஆயிக்கிட்டு இருக்குல்ல மாப்பிள்ள இன்னும் ஆளக்கானா இப்ப வந்துருவாருங்க இதுக்கு தோயா இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் எங்களை மாதிரி பெரிய மனுஷனை கேட்கணுங்கிறது பந்தலிலே பாவக்கா தொங்கு தடி பாரதியார் சும்மா சொன்னாரு புரிஞ்சுங்க தம்பி இப்ப வந்துருவாருங்க பந்தலிலே பாவக்கா தொங்குதடி தடி பாரதியார் சொன்னாரா

கரி காரிவெندிரச்சல்லியான பார்த்து சொல்லணும் பார்த்து சொல்றது என்ன? நின்னு பாதியே சொல்றேன். தம்பி, உட்டாலக்கடி கிரிகிரி சைதாப்பட்ட வடகரீன்னு பைரமுத்து சும்மாவேன்னு சொல்லல. அதுல 1008 அர்த்தங்கள் இருக்கு. வாங்க வாங்க வாங்க. அடுப்பு எங்க போட்டு இருக்காங்க? உள்ள போட்டு வாங்க போலாம். போங்க. மங்கலே ரெண்டே நிமிஷம் வந்த மங்கலே. சொல்லல. நீங்க எங்க இருக்கீங்க? தைரியமா சொல்லுங்க எங்க இருக்கீங்க நான் வரேன்.

அக்காவை லவ் பண்ணிட்டு தங்கச்சிக்கு தாலி கட்டுற லவ்வை விட எங்கள் லவ் ஒன்றும் மட்டமானது இல்லை எல்லாத்தையும் சொல்லியா உங்கள் அக்கா சிறப்பு மேட்ரு எங்களோடி உன்னை அப்பா வச்சுக்கிறேன் ஏ இங்கே பார் எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சான் எனக்கு படிப்பு வரல நான் தான் படிக்கல நீ வீணை படிக்க வச்சேன் படிச்சானா படிச்சியா எங்க அப்பா எனக்கு கடை வச்சு கொடுத்தாரு எனக்கு யாவாரம் வரல சரி நமக்கு தான் யாவாரம் வரல நீ வீணை கடை வச்சு கொடுத்தேன் செஞ்சானா செஞ்சானா அயோக்கியப்பா அம்மா நல்ல முட்டை குஞ்சு பொரிக்கும் பூ முட்டை

முரிய நம்ம பக்கம் நச்சுண்டு இருக்காண்டா என்னடா வரையாம் பாரு இருட்டுக்கு வேட்டி கட்டி விட்ட மாதிரி ஏய் கரெக்ட் பண்ணிடுறா ஏய் எப்படியா கரெக்ட் பண்ணிடு ஆ ட்ரை பண்ணி பாப்பாம் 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 பட்டி பாப்பாம் பட்டி பாப்பாம் பட்டி ஏய் முதலாளி வணக்கம் என்னல பஸ் காலியா கிடக்கு பஸ் மட்டுமா காலியா இருக்கு பஸ் ஸ்டாண்டு தான் காலியாக இருக்குது அதான் ஏன்னு கேட்க முதலாளி முன்னாடியெலாம் பழைய கஞ்சியை கொடுத்து விட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு உழைச்சாங்க மக்கள் தொகை இருந்துச்சு இப்போ பாசுபட்டா தின்னுட்டு படுத்து தூங்கிடுறாங்க அப்படி எப்படி பாப்புலேஷன் டெவலப் ஆகும் சரி அதை விடுங்க நேற்று ஆஃபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம் ஆஃபீஸ் பூட்டி இருந்துச்சு கலெக்ஷன் அதை நான் கொண்டு பேங்கில் கட்டணும் வேற என்னைக்காவது மிச்சம் கொடுத்துக்கிறேன் மூவாயிரத்தி ஐநூறுவா வரவுங்க நாலாயிரூவா செலவுங்க உங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ரூபாய் கொடுத்துருக்கு ஆஃபீஸ் போட்டு திறந்துருக்கணுமாக்கோ ஆபீஸ் மூடி ரெண்டு நாள் ஆச்சு